ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து vlog தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டேயோட vlog போட்டிருக்கேன். அடுப்பில் டீயை வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து டீ குடிச்சிட்டு தான் வேறு வேலையெல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக ஓடும். அதனால் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டீயை அடுப்பில் வச்சுட்டு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணிவிட்டு புளிக்குழம்பு வெங்காயம் மாங்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சிடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து கொஞ்சம் டைம் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஃப்ரெஷ்ஷாகவே கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா புழுவெலாம் இருக்கும். அதெல்லாம் அதில் நம்ம பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். இந்த கத்தி வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தது, உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் ஏற்கனவே. சூப்பராக இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. சில்லி போடுறதுனால வந்து இந்த தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு புழு இருந்துச்சு. காலிஃப்ளவரில் வந்து எப்போவும் பார்த்திங்கன்னா புழு இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து நல்லா ஊற்று கவனித்து பார்த்து அதெல்லாம் எடுத்துடணும், ரிமூவ் பண்ணிடணும். சில்லி போடுறதுனால நல்லா நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு புழு இருக்குது பாருங்கள், குட்டியாக பச்சை கலரில் இருக்கும் அந்த புழு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி போட்டுட்டோம்னா வந்து சில்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சில்லி. டீயும் அதுக்குள்ளே கொதிச்சிருச்சு. சரி, டீ வந்து பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டாச்சு. யாருக்கெல்லாம் டீ கூட வந்து பிஸ்கட்டு, ரஸ்க்கு, சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா பொரி பொட்டுக்களெல்லாம் கூட வச்சு நாங்கள்லாம் சாப்பிடுவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டேன். மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, சால்ட்டு, மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள். ஒரிஜினல் காஷ்மீரி மிளகாத்தூள் வாங்கினோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா. சால்ட்டு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், சால்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நல்லா ஊறிடும். இது ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ புளிக்குழம்பும் நான் தாளித்து விட்டுட்டேன். வெந்தயம், ஜீரகம், கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி பழுத்த மிளகாய் இருந்தால் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் குழம்புல சேர்த்துக்கங்க. அவ்வளோ அருமையான ஒரு கலர் கிடைக்குங்க. சா சால்னா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், தக்காளியிலேயே பாத் பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்திங்கன்னா புளிக்குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழம்புக்கு வந்து மசாலா எவ்வளோ வேக வைக்கிறோம்னா அந்த அளவு வந்து குழம்பு ருசியாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். இதில் வந்து தேங்காய் சேர்த்துட்டேன். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா இளம் தேங்காயை, புளிக்குழம்பாக இருந்தாலும் மீன் குழம்பாக இருந்தாலும் நல்லா இளம் தேங்காயை சேர்த்துட்டோம்னா சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா திக்காகவும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு சால்னா இறக்கியாச்சு. காலிஃப்ளவரையும் நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம மசாலா போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நம்ம பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா மசாலா பிரியாமல் நல்லா சூப்பராக சில்லி வந்து கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு சேர்த்து பொரிச்சிட்டோன்னா டேஸ்ட்டு வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நைட்டு வந்து ஆப்பத்துக்கு போட்டுடலாம். பழைய சோறு கொஞ்சம் இருந்ததுனால அதையும் மாவு அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். லஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி புளிக்குழம்பு, காலிஃப்ளவர் ஃப்ரை, அதோட வாழைப்பழம் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. குழம்பு பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த பழுத்த மிளகாய் போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஜூஸுக்கும் சாதம் எடுத்து வச்சுட்டு அதுவும் பசியோடு கத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு மாடிக்கு வந்துட்டேன். மாடியில் வந்து அரிசி கோதுமைலாம் காய வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மிஷின்லையும் துணி போட்டு விட்டுருந்தேன். அதுவும் நல்லா துவைச்சிருச்சு. இதாங்க என்னோடய வாஷிங் மிஷின், எல்ஜி தான் இது. போன மாதம் தான் வாங்கியிருந்தேன். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எல்ஜி வாஷிங் மிஷின் வந்து சூப்பராக இருக்கும். எல்ஜி ப்ராடக்ட்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்ஜி தான் வாங்கியிருந்தேன். ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்தது, மேரேஜுக்கு எல்லாம் போட்டிருந்த துணியெல்லாம் எல்லாம் சேர்ந்து போச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. அதுக்கப்புறம் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், அந்த நித்திய கல்யாணி வந்து சூப்பராக வந்திருக்குங்க அல்ஹம்துலில்லான்னு. அதோட கலர் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். செடிங்களுக்கெல்லாம் தண்ணியும் ஊற்றி முடிச்சாச்சு. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தாங்க போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.